ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இங்கே தமிழ்ன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதுக்கு இப்போ நான் வாய்ஸ் வந்து பின்னாடி கொடுக்குறேன்னா, ரன்னிங்கில் போகிறதுனால பேசுகிறது கேட்காது, அதனால் ரன்னிங்கில் கொடுக்குறேன். என்ன கோயில் போகிறோன்னான்றதை வந்து வீடியோக்குள்ளே போனால் உங்களுக்கே தெரியும். இது வந்து நாங்கள் போகிற வழி வந்து இந்த ஆற்றுப்பாலம், அது நல்லா இருந்துச்சுன்னு எடுத்தோம். அதுக்கப்புறம் என்னென்னா, எப்படி சொல்கிறது, அங்கே போன பிறகு அங்கே என்ன விசேஷம், அந்த கோயிலில் என்ன இது, என்ன ஒரு வேண்டுதல் அப்படின்றத வந்து அங்கே போன பிறகு அந்த ஊர் ஜனங்க என்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். அவங்க மூலியமாக கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோயிலுக்கிட்ட வந்தாச்சுங்க. இந்த ஃபஸ்ட்டில் வந்து விநாயகர் சிலை இருக்குது, நடுவில் வந்து பவானி அம்மன் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து முருகர் சிலை இருக்குது. இந்த பக்கம் தான் வந்தது வழி. நம்ம நாங்கள் போகிறதுக்கு மதியம் ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து அந்தளவுக்கு ஜனம் இல்லை. இதுதான் நாங்கள் வந்த வழி. அப்படியே இந்த ச ஆப்போசிட்டில் வந்து வாராஹி அம்மன் இருக்காங்க. இதுதான் மெயின் சிலை. இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை டைமில் வந்து நிறைய பேர் வருவாங்க போல. அதே மாதிரி வந்து ராகுகால பூஜை வந்து நிறைய விசேஷமாக இங்கே என்ன வேண்டுதல் வச்சாலும் நான் பலிக்கும்னு சொல்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேங்காய் நிறைய போட்டு வச்சுருந்தாங்கங்க. கோயிலுக்கு வர்ற தேங்காயெல்லாம் அங்கே தான் இருந்துச்சு, வேண்டுதலுக்கு வைக்கிற தேங்காயெல்லாம். இந்த பாருங்கள், நான் உக்காந்துட்டு இருக்கேன் இங்கே. டயர்டுங்க, வலி தாங்க முடியல, கால் வலின்னு உட்காந்துட்டு. அப்படியே இந்த சிலை பேர் எனக்கு இந்த சாமி சிலை தெரியல, பேர் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் சுற்றி வேலைப்பாடு நடந்துகிட்டு இருக்குங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுறாங்க கோயிலை, வேலை நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து ஆஞ்சநேயர் சிலை. சின்ன சின்னதாக சிலையாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நிறைய வந்து எப்படி சொல்கிறது, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என்ன ஒரு வேண்டுதல் வச்சாலும் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு நம்ம அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அந்த வாராஹி அம்மன்கிட்ட வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சுன்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் சிலைங்க. அது ஆஞ்சநேயர் சிலை பக்கத்தில். வாராஹி அம்மனுக்கு நேராக வந்து மூணு பாட்டிங்க வந்து விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் அது நிறைவேறினதுக்கப்புறம் அங்கே வந்து விளக்கு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே வந்து எப்படி போட்டிருந்தாங்கன்னா, வாழை இலை போட்டு அதுக்கு மேலே பச்சரிசி வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு தேங்காயில் விளக்கேற்றுறவங்களும் இருக்காங்க. அது தெரியுதுங்களா? லைட்டாக ச வீடியோ எடுத்தவங்க சரியாக எடுக்கலை, என்னால் எடுக்க முடியலன்னு நான் அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சேன். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அவங்க எடுத்தாங்க.
அதை பாருங்கள், ஏற்றுறாங்க பாருங்கள். அகலில் அகல் விளக்கு வச்சு ஏற்றுறவங்களும் ஏற்றுறாங்க. அதே மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இலை போட்டு ஏற்றிருப்பாங்க பாருங்கள். இலையில வந்து பச்சரிசி வச்சு மஞ்சள் குங்குமம் தேங்காய் தேங்காயில் தீபம் போட்டிருக்காங்க. அது எதாவது தெரியுதுங்களா? தேங்காயில் தீபம் போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. கேட்டதுக்கு அந்த ஊர் ஜனங்க சொன்னது தான் இது, வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அது அந்த மாதிரி வந்து விளக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்தேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? வாராஹி அம்மனோட சிலையை வந்து நான் இப்போ தாங்க நான் ஃபஸ்ட் டைம் நான் நேரில் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோவில் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் வாராஹி அம்மனை வந்து நான் கேலியாக கிண்டலாக தாங்க நான் நினச்சிருக்கேன். ஆனால் இது வந்து ஒரு சாமின்றது எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக தாங்க தெரியும். யாருக்கெல்லாம் அம்மனை பற்றி தெரியுமோ கொஞ்சம் சொல்லுங்கள்.